சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 26வது அதிகாரம். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரிலே குடியிருந்தான். அவ்விடத்து மனிதர்கள் அவன் மனைவியை குறித்து விசாரித்த போது இவள் என் சகோதரி என்றான். ரெபெக்காள் பார்வைக்கு அழகுள்ளவளானபடியால் அவ்விடத்து மனிதர்கள் அவள் நிமித்தம் தன்னை கொல்லுவார்கள் என்று எண்ணி அவளை தன் மனைவி என்று சொல்ல பயந்தான். அவன் அங்கே நெடுநாள் தங்கியிருக்கையில் பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கு ஜன்னல் வழியாய் பார்க்கும்போது ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபெக்காளோடே விளையாடி கொண்டிருக்கிறதை கண்டான். அபிமெலேக்கு ஈசாக்கை அழைத்து, அவள் உன் மனைவியாயிருக்கிறாளே, பின்ன ஏன் அவளை உன் சகோதரி என்று சொன்னாய் என்றான். அதற்கு ஈசாக்கு, அவள் நிமித்தம் நான் சாகாதபடிக்கு இப்படி சொன்னேன் என்றான். அதற்கு அபிமெலேக்கு, எங்களிடத்தில் ஏன் இப்படி செய்தாய்? ஜனங்களுக்குள் யாராகிலும் உன் மனைவியோடே சயனிக்கவும் எங்கள் மேல் பழி சுமரவும் நீ இடமுண்டாக்கினாயே என்றான். பின்பு அபிமெலேக்கு, இந்த புருஷனையாகிலும் இவன் மனைவியையாவது தொடுகிறவன் நிச்சயமாய் கொலை செய்யப்படுவான் என்று எல்லா ஜனங்களும் அறிய சொன்னான். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளெல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்க மிகவும் பலத்தவனானாய் என்றான். அப்பொழுது ஈசாக்கு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு அங்கே குடியிருந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்தபின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பேர்களின்படியே அவைகளுக்கு பேரிட்டான். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடே வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். வேறொரு துறவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். அங்கே இருந்து பெயெர்செபாவுக்கு போனான். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை வெட்டினார்கள். அபிமெலேக்கும் அவன் சேனாகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்துக்கு வந்தார்கள். அவள் ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றார். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உமோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடே உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். அவன் அவளுக்கு விருந்து பண்ணினான். அவர்கள் புசித்து குடித்தார்கள். அதிகாலையில் எழுந்து ஒருவருக்கொருவர் ஆணையிட்டு கொண்டார்கள். பின்பு ஈசாக்கு அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் அவனிடத்திலிருந்து சமாதானத்தோடே போய்விட்டார்கள்.
அந்நாளிலே தானே ஈசாக்கின் வேலைக்காரர் வந்து தாங்கள் துறவு வெட்டின செய்தி அவனுக்கு அறிவித்து தண்ணீர் கண்டோம் என்றார்கள். அதற்கு சேபா என்று பெயரிட்டான். ஆகையால் அந்த ஊரின் பெயர் இந்நாள் வரைக்கும் பெயெர்செபா எண்ணப்படுகிறது. ஏசா 40 வயதான போது ஏத்தியனான பெயேரியனுடைய குமாரத்தியாகிய யூதீத்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் மன நோவா இருந்தார்கள். ஆதியாகமம் 26வது அதிகாரத்திலிருந்து நாம் அருமையான நல்ல 8 ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக, தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். பஞ்சம் வந்த பொழுதும் தேவன் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையோடு கூட ஈசாக்கோடும் இங்கே சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆசீர்வாதங்களையும் அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், இந்த தேசம் கொடுக்கப்படும் என்ற அருமையான வாக்குறுதியை அவர் மறுபடியுமாக ஈசாக்குக்கு உறுதிப்படுத்துகிறார். ஈசாக்கு தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவ்விதமாக அந்த ஒரு பஞ்ச காலத்திலும் அவனுடைய வார்த்தையை வாக்குத்தத்தத்தை சார்ந்து நிற்கிறதை பார்க்கிறோம். எகிப்துக்கு போகாமல் ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, கீழ்ப்படிதல் எப்பொழுதும் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஈசாக்கு கேரார் அந்த இடத்தில் தங்கினான், எகிப்துக்கு போகவில்லை. அவனுடைய ஆபிரகாம் அந்த எகிப்துக்கு போனான். ஆனால் ஈசாக்கு அவன் எகிப்துக்கு போகவில்லை. ஆண்டவர் சொன்னார், இந்த இடத்துல ஈசாக்கின் இடத்துல தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். ஆபிரகாம் இடத்துல தேவன் சொல்லவில்லையோ தெரியாது, ஆனால் அவன் அங்கே போகிறான். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் சொல்றார், நீ அங்கே போகாத. அப்பொழுது அவன் அதை கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படிதல் எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். அந்த இடத்தில் தேவன் அவனையும் அவனுடைய மனைவியும் பாதுகாக்கிறார். அவனுடைய மனைவி அங்கு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் அவனுக்காக அங்கு செயல்படுகிறதையும் பாதிக்கப்படாதபடிக்கு காத்துக்கொள்வதையும் நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, ஈசாக்கு அவனுடைய மனைவி ரெபெக்காளை குறித்து அவள் தன்னுடைய சகோதரி என்று சொல்லி அவன் தன்னுடைய உயிருக்காக பயப்படுகிறதை பார்க்கிறோம். பயம் எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில பாவத்துக்கு ஏதுவாக கொண்டு செல்லும். ஆனாலும் கூட தேவன் தம்முடைய பாதுகாப்பை அவனிடத்திலிருந்து எடுத்து போடவில்லை. அவை நாம் எப்பொழுதும் பயப்படாதபடிக்கு கர்த்தரை சார்ந்து அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழுவது நமக்கு பாதுகாப்பானது. நான்காவதாக, ஈசாக்கை தேவன் அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார். பெலிஸ்தியர்கள் மத்தியில அந்த கிணற்றுக்குரிய பல தகராறுகளை மத்தியிலும் கூட கர்த்தர் அவனை அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். நாம் இங்கே பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், மற்றவர்கள் எதிர்ப்பின் மத்தியிலும், பெலிஸ்தியருடைய எதிர்ப்பின் மத்தியிலும் தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார், பாதுகாக்கிறார். அவன் ஆண்டவரை சார்ந்து சமாதானத்தோடு போகிற அந்த வழிமுறையும் நாம் பார்க்கிறோம். எப்பொழுதும் நாம் தேவனை சார்ந்து போகும் பொழுது நாம் சமாதானத்தை நாடுவர்களாய் காணப்படுவோம். ஐந்தாவதாக, அங்கு ஏற்பட்ட அந்த கிணற்று துறவை குறித்ததான பிரச்சனைகளில் ஈசாக்கு அவன் எந்த விதமான சண்டையை அவன் அங்கு ஏற்படுத்தக்கூடாது என்று அமைதியாய் போகிறதை பார்க்கிறோம். அதாவது தேவன் இந்த காரியத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார் என்று அவருடைய கையில் கொடுத்துவிட்டு அவன் அதை எந்த விதத்திலும் அவர்களோடு சண்டை போடவோ மற்ற காரியத்தை செய்யாபடிக்கு விட்டு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதாவது நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தாழ்மையாய் அமைதியாய் தேவன் இதை அனுமதித்திருக்கிறார், தேவனுடைய சித்தம் இதில் இருக்கிறது என்பதை குறித்து நாம் நம்பிக்கையோடு தேவனை சார்ந்து போகும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆறாவதாக, தேவன் ஈசாக்குக்கு தம்முடைய வாக்குத்தத்தை உறுதிப்படுத்தின பொழுது அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை ஆராதிக்கிறான், தொழுது கொள்கிறான். தேவனுடைய நாமத்தை கனப்படுத்தவும் அவருடைய உண்மைத்தன்மையை எண்ணி அவரை ஆராதிக்கவும் தொழுது கொள்ளவும் நன்றியுள்ளவர்களாய் வாழவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏழாவதாக, ஈசாக்கு இப்படியாக போகும் பொழுது அபிமெலேக்கு வந்து அவன் ஈசாக்கினிடத்தில் தேவன் இருக்கிறார் என்று சாட்சியிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் ஈசாக்கு கொடுத்திருந்தார். அந்த நேரத்தில் அவனாக வந்து ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிற அளவுக்கு ஆண்டவர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். அதாவது நாம் எப்பொழுதும் தேவனுடைய பாதுகாப்பின் கீழே அவருடைய கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி வாழும் பொழுது எதிரானவர்களும் கூட நம்மோடு கூட வந்து ஒப்புரவாவார்கள். அந்த கர்த்தர் தம்மோடு கூட இருக்கிற ஒரு சாட்சியை ஒரு பிரஜாதி மனிதன் சொல்லக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஒரு அருமையான காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். நாம் உண்மையாலுமே தேவனை சார்ந்து வாழும் பொழுது எதிராளிகளும் கூட நமக்கு ஒப்புரவாகி கர்த்தருக்கு முன்பாக அந்த பிரஜாதிகளுக்கு முன்பாக தேவன் நம்மை உயர்த்துகிறதை பார்க்க முடியும். எட்டாவதாக, இங்கு நம்முடைய சந்ததியும் கூட நம்முடைய வாழ்க்கையின் கீழ்ப்படிதல்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும். ஈசாக்கு இந்த இடத்தில் ஆபிரகாமை நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுவதை பார்க்கிறோம். உண்மையாலுமே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சந்ததிக்கும் ஒரு ஆசீர்வாதமுள்ள வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்றால் அவரை கீழ்ப்படிந்து அவர் சொல்லுக்கு நாம் இணங்கி கொடுத்து தாழ்மையாய் அவரை அண்டி சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாக நாம் மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என்ன ஒரு அருமையான காரியம் பாருங்கள். ஆகவே இதில் நாம் அருமையான நல்ல காரியங்களை பார்க்கிறோம். பஞ்சத்தின் மத்தியிலும் தேவன் ஈசாக்கை கைவிடவில்லை, அதன் மத்தியில் அவன் கீழ்ப்படுகிறான். அதே சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நாம் கீழ்ப்படிவது மிக கடினமாக காணப்படலாம். ஆனால் உண்மையாலுமே கீழ்ப்படிவது தான் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சோதனை மத்தியிலும் கர்த்தர் எவ்வளவாக அவனை ஆசீர்வதிக்கிறார், திரளாய் ஆசீர்வதிக்கிறார், சமாதானத்தை கொடுத்து சத்துருக்களும் அங்கே ஒப்புரவாகி வாழக்கூடிய ஒரு அளவில் ஈசாக்கை உயர்த்தி கர்த்தர் நிலைநிறுத்துகிறார். கர்த்தர் தாமே நாம் தொடர்ந்து நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தை பார்க்க உதவி செய்வாராக. கர்த்தர் தம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.